நகர்ப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அவங்களோட சாப்பாடுல சில டயட்டை மெயின்டைன் பண்ண சொல்லுவாங்க. ஆனா டயட்டா அப்படின்னு நகரத்துல இருக்க சில பேரு வாயை பொழைப்பாங்க. உடம்பு குறைக்கிறதுக்கு டயட் இருப்பாங்க, அழகாகணும்ன்றதுக்காக டயட் இருப்பாங்க. ஆனா நமக்கு உள்ள ஏதாவது பிரச்சனை உடல் ரீதியா வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு பத்தியம் இருக்க சொன்னா ரொம்பவே யோசிப்பாங்க. இங்க ஒரு பத்தியம் சொல்றாங்க, சிம்பிளான பத்தியம். ஆனா இது ரொம்பவே ஆபத்தான நோய்களான ஆஸ்துமா, மூச்சு திணறல் இந்த மாதிரி நோய்கள் குணமாகறதுக்கான பத்தியம். வீட்டுல உள்ள பெரியவங்க கிட்ட முசுமுசுக்கை இலை அப்படின்னு கேட்டா சொல்லுவாங்க. அதை எடுத்து அரைச்சு வெங்காயத்தோட நெய் விட்டு வதக்கி ஒரு சூரண மாதிரி செஞ்சுக்கணும். இத சாப்பாடு கூட சேர்த்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ஆஸ்துமா, மூச்சு திணறல் மாதிரியான நோய்கள் நீங்கி குணமாகும்னு சொல்றாங்க. மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தது அப்படின்னா மட்டும் நம்மளால சமாளிக்கவே முடியாது. மூச்சு திணறல், ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனைகளை குணமாக்கணும் அப்படின்னா இன்னைக்கே இத செஞ்சு பாருங்க.